விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் ஏஜிஎஸ் தயாரிப்பில் சமீபத்தில் வெளியான திரைப்படம் தான் தி கோட். இந்த படம் வெளியான நாள்லேருந்தே இந்த படத்துக்கு வந்து மிக்சடு ரிவ்யூஸ் தான் கிடச்சிது. அதுலேயும் குறிப்பாக நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சில திரையரங்கங்களில் கோட் வெளியான அடுத்த நாளே பார்த்திங்கன்னா வாழை திரைப்படத்தை மீண்டும் திரையிட்டாங்க. இது வந்து ரெஸ்பான்ஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. அறந்தாங்கியில் இருக்கிற ஒரு முக்கியமான தேட்டர்லையும் அது மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. இது பற்றி நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி போயிட்டுருக்கிற நிலமையில ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மூணு ஸ்டேட்லேயுமே பார்த்திங்கன்னா பயங்கர வாஷ் அவுட் படம் அப்படின்ட்டு செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது. இது பற்றி வலைப்பேச்சு அந்தணன்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். இந்த மாதிரி மற்ற ஸ்டேட்லலாம் படம் வாஷ் அவுட்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அவரும் அதற்கு வந்து ஆமாம், அங்கே எல்லாமே வாஷ் அவுட் ஆகிருக்கு, அது வந்து எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்றாங்க. ஆனா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாம் படம் வந்து அவுட்டுன்னு சொல்றாங்க. அது.
ஆமா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இது மூன்றும் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி தான் விஜய்க்கு. நிச்சயமா அது ஒரு பேரதிர்ச்சியா இருக்கும்.
வலைப்பேச்சு டீமே விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் படம் ரிலீஸுக்கு முன்னாடி வலைப்பேச்சுக்கு ஒரு இன்டர்வியூ கூட கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு படம் வெளியான பிறகும் பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் அதிகமாக வலைப்பேச்சில் வெளியாச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ அவரே வந்து இந்த மூணு ஸ்டேட்டுமே வாஷ் அவுட் அப்படிங்கிறத ஒத்துக்கிறார் அப்படின்னா அப்போது கண்டிப்பாக வாஷ் அவுட்டாக தான் இருக்கணும். இதெல்லாம் இப்படி போயிட்டுருக்கும்போது இப்போ நெட்டிசன்களோட கேள்வி என்னவாக இருக்குது அப்படின்னா, அதர் ஸ்டேட் எந்த ஸ்டேட்லேயும் நல்ல வசூல் இல்லாமல் எப்படி இவ்வளோ வசூல் சாத்தியம், நான்கு நாட்களில் இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி சாத்தியமா அப்படிங்கிறது தான் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் கேள்வியாக வச்சிட்ருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.